வணக்கம் மக்களே, மனம் திறந்து பேசிருக்காரு டிவிலியர்ஸ். எதை பத்தி அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் ஆனது வர மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்கு. முதல் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதுறாங்க. இதைத் தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதுறாங்க. இந்த தொடர் சேப்பாக் மைதானத்துல நடக்க போகுது. இதுல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினேழு வருஷங்களா ஐபிஎல் கோப்பையை ஜெயிக்க முடியாம தடுமாறிட்டு வராங்க. ஒவ்வொரு வருஷமும் ஐபிஎல் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அணியோட வீரர் டிவிலியர்ஸ் ஈசாலா கப் நமதே அப்படின்ற வார்த்தையை கூறி ஆர்சிபி கோப்பையை வெல்லும் அப்படின்னு சொல்வாரு. இந்த நிலையில இது பத்தி பேசிருக்கக்கூடிய டிவிலியர்ஸ் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் அந்த வார்த்தையை ஏதோ ஒரு நாள்ல சொல்லும் போது virat kohli என்கிட்ட தயவு செஞ்சு இப்போ அதை சொல்றதை நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா நான் கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். இந்த சீசன்ல கோப்பை வருது அப்படின்னு எப்பவும் சொல்லி சோர்வடைஞ்சிட்டேன். நண்பர்களே, இது ஐபிஎல் உலக கோப்பை வெல்லக்கூடிய பத்து உலகத்தரம் வாய்ந்த அணிகள் இருக்காங்க. இதை ஜெயிக்கிறது அப்படின்றது கடினமான போட்டி. அதனால இந்த பதினெட்டாவது சீசன்ல ஆர்சிபி கோப்பையை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா விராட் கோலியோட நான் அதை ஏந்துறதுக்கு தயாரா இருப்பேன் அப்படின்னு டிவிலியர்ஸ் சொல்லிருக்காரு. இதை தொடர்ந்து பதினெட்டாவது சீசன் ஐபிஎல் தொடருக்கான பத்து அணிகளுமே முழு வீச்சுல தயாராகி வந்துட்டு இருக்காங்க. ஆர்சிபி அணியோட புதிய கேப்டனா ரஜத் படிதார் நியமிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில புதிய கேப்டனா அறிமுகப்படுத்தி virat kohli என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, ஆர்சிபி அணியோட அடுத்த கேப்டனா வரப்போறவரு இன்னும் பல வருஷத்துக்கு இந்த அணியை வழி நடத்துவாரு. அதனால உங்களோட அன்பை வழக்கம் போல ரஜத் படிதாருக்கு கொடுங்க. ரஜத்தும் ஒரு பிரமாதமான திறமையுடைய வீரர். ரஜத்க்கு மிகப்பெரிய பொறுப்பு தற்போது காத்துட்டு இருக்கு. அதை ரஜத் சிறப்பா செய்வாரு அப்படின்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த சிறப்பான அணியை அவரு முன்னோக்கி எடுத்துட்டு போவாரு. ஒரு வெற்றிகரமான கேப்டனுக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாமே ரஜத் கிட்ட இருக்கு. இந்த முறை எங்க அணியில திறமை வாய்ந்த வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சில வீரர்களை பார்க்கும்போது நினைக்கும் போது அவங்கள பத்தின எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்பவே அதிகரிக்குது. பல திறமையான வீரர்கள் அணியில இருக்கிறதுனால அவங்களோட இணைஞ்சு விளையாட நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அணியோட வெற்றிக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவேன். பல வருஷமா நான் எப்படி சிறப்பா செயல்பட்டேனோ அதே மாதிரி இந்த முறையும் செயல்படுவேன். பெங்களூர்ல வந்து விளையாடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த அழகான நகரத்துக்கு திரும்பி வந்ததுல மகிழ்ச்சி அடைகிறேன். இங்க நான் பதினெட்டு வருஷமா வந்து விளையாடிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு கோலி சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசின ரஜத் படிதார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சின்ன வயசுலயே Kohli, de Villiers, Chris Gayle விளையாடுறத பார்த்துதான் வளர்ந்தேன். நான் இன்னைக்கு அந்த அணிக்கே தலைமை தாங்குறத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி டிவிலியர்ஸும் இப்ப என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கப்பு வாங்கினா மட்டும்தான் நாங்க ஈசாலா கப் நமதே அப்படின்றதே சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ ஆர்சிபி இந்த சீசன்லயாவது கப் வாங்குவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.